ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே பெரிய வீடியோ பேசி போடுங்கக்கா. நீங்கள் வந்து இந்த மாதிரி மெம்பர்ஷிப் லைவ்லலாம் இறங்கிட்டுருக்கீங்க, எங்களெல்லாம் கண்டுக்க மாட்றீங்க, உங்களோட லாங் வீடியோக்கு தான் நாங்கள் நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்றீங்க. நீங்கள் எல்லாருமே மாறிட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சிங்க. நான் இன்றைக்கி நல்லாலாம் இல்லை, ஓகேவா? சுமாராக இருக்கிறேன். எப்படின்னா ரொம்ப அழுகுற ஒரு ஸ்டேஜ்லேருந்து தாண்டி வந்திருக்கேன். இதுக்கு பின்னாடி நான் கண்ணு முழிச்சு நான் உழைச்சிருக்கேன். என்னோடய கஷ்டம் மட்டும்தான் இருக்குது. சோஷியல் மீடியாவில் சில ட்ரிக்குகள் இருக்குது, ஓகேங்களா? வியூஸ் கொண்டு வரதா இருக்கட்டும், சம்பாதிக்கிறதா இருக்கட்டும், அந்த ட்ரிக்கை தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேனே தவிர தப்பான வழியில் போயிடல. அது எனக்கு என் மனசாட்சிக்கு தெரியும். அப்படி ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் என்னை பார்த்தீங்கன்னா ப்ரூவ் பண்ணுங்கள், நான் அப்போ நம்பிக்கிறேன். இதை ஏன் நான் இந்த வீடியோவில் பேசுகிறேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு சொல்லிடணும்ல. ஏன்னா ஒவ்வொரு வீடியோவிலும் மினிமம் ஒரு நாளைக்கு 300-400 சப்ஸ்கிரைபர் வருவாங்க. ஒரு ஒரு வீடியோக்கும் எனக்கு 500-800 பேர் லைக் பண்ணுவீங்க. இன்றைக்கி 30 பேர் 40 பேர் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு மனசு வலிக்குது, நமக்கு எல்லாரும் ஆதரவாக நம்ம கூட இருக்கிறேன்ட்டு இன்றைக்கி போயிட்டாங்களே அப்படின்ட்டு. நான் வந்து இந்த மூணாவதாக என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு பொண்ணோட தொடர்பில் இருக்கிறாருன்னு சொல்லும்போது யாருமே நீங்கள் நம்பவே இல்லை. இன்றைக்கி அவரோட சேனல்லே அவர் போட்டிருந்தார், ஓகேங்களா? 2 நாளைக்கு முன்னாடி எனக்கே ஷாக்கிங்காக இருந்துச்சு. நான் பார்த்துருக்கேன் தான், அவங்க எங்கள் ஏரியாவில் இருந்த பொண்ணு தான் என்கிட்ட மழுப்புறாரு. நான் வந்து ஆன்லைனில் ஒரு ஆப்பில் இருந்து பேசினேன், அதுலேருந்து பேசினேன், இதில் ஃப்ரெண்ட்ஸ் எத்தனை கேர்ள் ஃப்ரெண்ட் வேணாலும் வச்சுக்கிட்ட ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு அதில் வந்து தலையிட வேண்டிய அவசியமே கிடையாது. நான் என்றைக்கோ வந்து என் மைண்ட் அளவில் தூக்கி போட்டுட்டேன். இந்த உப்புக்கு சப்பாவாக கணவன் மனைவி வாழ்வாங்க, அந்த மாதிரி தான் சொல்லப்போனால். நான் மனைவி கிடையாதுன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கி மனசு வெறுத்து போச்சு, உங்கள்கிட்ட பேசலான்னு நான் அந்த வீடியோ பதிவுக்கு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாலுமே ரொம்ப மனசு வெறுத்து போச்சு. நான் லைவில் கூட போட்டு நான் லைவ் ஜாலியாக கொண்டு போயிட்டு இருந்தேன். கொஞ்ச நாளாகவே எந்த கதையும் நமக்கு வேண்டாம், தூக்கி மூளையை கடாசிட்டு நம்ம மட்டும் நம்ம வேலையை பார்க்கணும். டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணுறோமா, 4 ஷார்ட்ஸை போட்டோமா, லைவை போட்டோமா, அமைதியாக போயிடணும். லாங் வீடியோ சைடே வரக்கூடாது அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஆனால் என்னை வர வைக்கிது என்னோடய நிலமை. ஏன்னா எல்லாருக்கும் என்ன நடக்குதுன்னு தெரியணும்ல. ஒரு பட்சத்தில் தெரியாமல் நான் எவ்வளோ தான் வந்து மூடி மூடி நம்ம சேனல் வந்து ஆரம்பத்துலேருந்து எல்லாத்தையும் சொல்லியாச்சு. மேற்கொண்டு என்ன நடக்குதுன்றது கண்டிப்பாக தெரிஞ்சாகணும். இது சத்தியமாக சொல்கிறேன், இப்போ நான் பேசிகிட்டு இருக்குது என் மனசு வலிச்சு பேசிகிட்டு இருக்கேன், எந்த கண்டென்ட்டும் கிடையாது, சரிங்களா? இது என்ன நடக்குது அப்படின்னா, இவர் ஆன்லைனில் ஏதோ ஒரு பொண்ணு கூட ஃப்ரெண்ட் ஆகியிருக்காரு. அந்த பொண்ணு வந்து இவருக்கு நிறைய பண உதவியெல்லாம் கொடுத்து செய்கிறேன்னு சொல்லுதான். ஆகும்னா வீட்டில் பண பிரச்சனை இப்போ வந்துட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இப்போ நான் ஒரு ஆள் தான் மேனேஜ் பண்ணுறேன், அவர் கண்டிப்பாக பண்ண தான் போகிறாரு. நான் அந்த தைரியத்தில் தான் அவருக்கு இப்போ ஒரு தொழில் தொடங்குறதுக்கு உதவி நான் தான் பண்ணியிருக்கேன், சரிங்களா? உதவி பண்ணியிருக்கோம். அதை அவர் கண்டிப்பாக மாதம் ஆனால் திரும்பி கட்டணும். அதுக்கப்புறம் வருமானம்னு ஒன்று வந்துச்சுன்னா எல்லா பிரச்சனையும் அடைச்சிடலாம். இன்னொன்று, எங்கள் வீடு விற்றாலும் பிரச்சனை முடிஞ்சு போயிடும், சரிங்களா? வீடு விற்றுச்சுனாலும் ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். ஸோ பணம் மட்டுமே ஒருத்தவங்களோட வாழ்க்கையை நிர்ணயிக்காது.
பணம் என்றைக்குமே வந்து வரும் போகும், அது எல்லாருக்குமே தெரியும். ஒரு காலத்தில் என்னை வந்து எப்படி சொல்கிறது, ஒரு ஆஃப்டர் தூசி அளவுக்கு கூட என்னை மதிக்கலை, கூகுன்னு ஊதி தள்ளினாங்க. இன்றைக்குமே யாரும் என்னை மதிக்கலை. ஆனால் என்னாண்ட ஒரு எதிர்பார்ப்பு வைக்கிறாங்க. இப்போ ஏதோ ஒரு பிரச்சனை வந்தால் கூட என்கிட்ட கேட்குறாங்க, இதை பண்ணுறியா, போறியா, வர்றியான்னு. அதை அன்போடு கேட்டால் பரவாயில்ல, அவங்க வந்து ரொம்ப திமிரா, ரொம்ப சண்டை போடுற மாதிரி, ரொம்ப வந்து அடிதடில் பண்ணுற மாதிரி, இந்த மாதிரி வந்து பண்ணுறாங்க. ஸோ அது வந்து என்னால் ஏற்றுக்க முடியல, ஒரு மாதிரி மனசு வந்து வலிக்குது. இவர் எதாவது கேட்குறாரு ஃப்ரெண்ட்ஸ், இதை பண்ணு அப்படி சொல்லிட்டு என் வீட்டுக்காரர், நான் பண்ண மாட்டேன் அப்படி சொல்லிட்டா, யாரும் பண்ண தேவையில்ல, எனக்கு இருக்காங்க ஆளுங்கள்லாம் நிறையா இருக்காங்க எனக்கு பண்ணுறது, அதாவது அவங்க கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுவாங்களாம். அவர் யோசிக்கிற மாதிரி ஒரு நிமிஷம் நானும் முதல் மனைவியும் யோசிச்சா என்ன ஆகும்? ஆம்பளைங்களுக்கு ஈக்குவலாக பொம்பளைங்க வந்துட்டீங்கன்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து அது எக்கச்சக்க சண்டை வந்துடும்ல. நான் கேட்குறேன், நான் நேர்லேயே இதெல்லாம் அவர்கிட்ட பேசிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், காதில் வாங்குற மாதிரி இல்லை. எனக்கு என்ன உதவ ஆள் இல்லை, எனக்கு யார் இல்லைன்னு நினைக்கிறியா, எனக்கு ஆள் இருக்காங்க, எனக்கு ஆள் இருக்காங்க, இப்படி தான் அவர் சொல்கிறாரே, தான் அவர் பேசுகிறாரே. சரி ஓகே, நான் அமைதியாக விட்டுட்டேன். சரி அது வீட்டுக்குள்ளே பேசிகிட்டு இருக்கோம்ல. நான் இது வரைக்கும் 3வது மனைவி அவர் கல்யாணம் நடந்துச்சுன்னு சந்தேகப்பட்டேன், அப்புறம் நடக்கலைன்னாங்க என்னென்னவோ. ஆனால் அந்த பொண்ணு தாலி தான் போட்டுட்ருக்கு பார்த்தா, அது என்னவோ தெரியல ஃப்ரெண்ட்ஸ். என்னை எப்படி கல்யாணம் பண்ணி, என்னை எங்கள் அக்கா தான் சொல்லி கல்யாணம் பண்ணாங்க. அதுவே ஒரு கல்யாணமாக மதிக்கலை. எனக்கு 2 குழந்தைங்க ஆகிடவே இந்த லைஃப் வந்து எனக்கு அப்படியே ஒரு ஸ்டாண்டர்டாக போயிட்டுருக்கே தவிர நான் நானாக தான் வாழ்ந்துட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அவரோட சப்போர்ட்டில் வாழலை. இப்பயுமே வராரு போகிறாரு அவ்வளோதான். காலைல குழந்தைங்க ஸ்கூல் அனுப்புறதா இருக்கட்டும், வீட்டில் வேலையாக செய்யறதா இருக்கட்டும், ஃபினான்ஷியலாக வந்து மணி சம்பாரித்து பார்க்கறதா இருக்கட்டும், எல்லாமே நான் தான். வீட்டுக்காரோடைய அந்த உதவின்றது என்ன ஒரு பர்சன்டேஜ்னு எனக்கு தெரியல. வீட்டில் 9 மாதமாக எனக்கு தெரியல, அவ்வளோதான் சொல்ல முடியும். அதுக்கு முன்னாடி தெரிஞ்சிச்சு. எப்படின்னா பணம் சம்பாதிக்கணும் பயங்கர ஆணவமாக பண்ணுவாங்க, பயங்கர திமிரா பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து கடவுள் அடக்கி வச்சாருன்னு தான் நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் உண்மையாக. இப்போ கூட ஒன்றுமே இல்லை. சென்னைக்கு போய் அவர் வாழ்ந்த லைஃப் வந்து ரொம்ப அப்படியே ரிச்சான லைஃப். கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பேக் பார்த்தீங்களா பின்னாடி இருக்கிறது அவரோட இதுதான் தெரியுதுங்களா அந்த பேகு? இந்த பேக்கோட விலை ஒரு 2900 ரூபாயோ 3000 ரூபாயோ சம்திங் சொன்னார். என் பொண்ணுக்கு ஸ்கூல் பேக் வாங்காமல் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், ரியலாக வாங்கலை. இப்போது நான் அங்கே வந்து ஃபஸ்ட் யூகேஜியில் வாங்கினேன் பேகு, அதை இப்போ வரைக்கும் வச்சுருக்கேன். என் பிள்ளைக்கு துவச்சி போட்டு அது பிஞ்சா வாங்கிக்கலாம், பிஞ்சாலும் தச்சு போட்டுக்கலாம், அப்படி தான். எதுக்கு வந்து ரொம்ப செலவு பண்ணணும், சுத்தமாக அதுக்குள்ளே புக்கே வைக்க முடியலன்னா வாங்கிக்கலாம் அப்படி. இவருக்கு வந்து போகும்போது இந்த மாதிரி துணி கடை பேக் ஒன்று இருக்கும்ல, பார்த்துக்கோங்க. இதில் பேரை காமிக்கல, ஏன்னா அது இஷ்யூ ஆகுது. இது வந்து இந்த நகை கடையெல்லாம் கொடுப்பாங்களே, இந்த பேக்கை கொடுத்து அனுப்பிச்சோம். இது வந்து அவருக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்காம் பஸ்ஸில் தூக்கின்னு போய் தூக்கின்னு வர்றது. குடும்பஸ்தன் பார்த்துக்கோங்க, குடும்பஸ்தனாக இருந்தால் 4 பிள்ளைங்க இருக்குது, அந்த காசை வந்து பிள்ளைங்களுக்கு செலவு பண்ணணும்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி பேக் வாங்கினாரு. ராம்ராஜ் இருக்குல்ல, அந்த மாதிரி இடத்துல தான் போய் ட்ரெஸ்ஸஸ் வாங்கினாரு.
நான் போட்டுட்டு இருக்க ட்ரெஸ்ஸஸாக இருக்கட்டும், ரீசெண்டாக என்னோடய ட்ரெஸ்ஸிங்ஸ் எல்லாமே மாறிடுச்சு சொல்கிறீங்களே, அது எல்லாமே எனக்கு கிஃப்ட் பண்ணது ஃப்ரெண்ட்ஸ். நான் அமௌண்ட்டு போட்டு வாங்கினேன். ஒன்று செல்வலட்சுமி அம்மா, இன்னொன்று யாமினிக்கா. இந்த ஒரு சைடு பேக் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து யாமினிக்கா. இந்த பேக் முதல் கொண்டு நான் யாஷா விளாகர், ஓகேங்களா, அவங்க வீட்டுக்கு போயிருந்தா அவங்க எல்லாருக்கும் தெரியும். ஸோ அவங்க எனக்கு நிறைய ட்ரெஸ்ஸஸ் பர்ச்சேஸ் பண்ணி இந்த பேக் ஃபுல்லாக அவங்க கொடுத்து அனுப்பிச்சது தான் நான் விளாகில் போட்டுட்டு இருக்குது. திடீர்னு மாறிட்ட கீறிட்டேன்னு என்னென்னவோ சொல்கிறீங்க. நான் எப்பயுமே என்னோட எப்படி சொல்கிறது, யாராவது கிஃப்ட்டு பண்ணால் யூஸ் பண்ணிக்குவேன். எனக்கும் வாங்கணும்னு ஆசைகள்லாம் இருக்கும். ஆனால் என் குழந்தைங்கள யோசிப்பேன், என் பிள்ளைங்களுக்கு செஞ்சுட்டு குடும்பத்துக்கு செஞ்சுட்டு அப்புறம் தான் செய்யணும்னு யோசிப்பேன். இது அவர்கிட்ட இல்லைன்னு நான் சொல்ல வரேன், புரியுதுங்களா? ஜாலியாக இருக்கணும், ஜாலியாக இருக்கணும், இந்த மைண்டு தான் இருக்குது. இதை மாற்றிக்கிட்டு குடும்பத்துக்காக வாழ ஆரம்பித்தாருன்னா நானாக இருக்கட்டும் என் அக்காவாக இருக்கட்டும் ஒத்துழைப்போம். இல்லையா ரெண்டு பேருமே ஒதுக்கி வச்சுட்டு தயவு செஞ்சு நீ மெட்ராஸ்க்கே போயிடு சாமி, எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவோம். இது கரெக்டு தானே ஃப்ரெண்ட்ஸ்? இதில் ஏதாவது நான் தப்பாக பேசியிருந்தேன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நைட்டில் நான் போடுற அந்த மெம்பர்ஷிப்பை வச்சு என்னை எடை போட்டுறாதீங்க, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஒரு 2 வருஷம் கழித்து நான் கண்டிப்பாக சொல்வேன் ஃப்ரெண்ட்ஸ், 2 வருஷம் கழித்து. ஆனால் ஒரு துளி ஒரு இடத்துல என்னை நீங்கள் வந்து தப்பாக கண்டிப்பாக வந்து நிர்ணயிக்க முடியாது. இப்போ சினிமாலாம் நிறைய விஷயங்கள் நடிப்பாங்கள்ல, அப்படி கூட நினச்சிக்கோங்க. இப்போ இந்த வீடியோவே நிறைய பேர் நடிக்கிறேன்றவங்க புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்குவாங்க, அவ்வளோதான். நல்லா இருக்கணும், என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு நினச்சா நீங்கள் லைக் பண்ணி கடைசி வரைக்கும் சப்போர்ட் பண்ணிட்டுருங்க. எப்பயும் போல் ஷேர் பண்ணுவீங்க, என்னென்னவோ பண்ணுவீங்க, இது எதுவுமே கிடையாது. இது ஏன் சோஷியல் மீடியாவில் எல்லாருமே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சொல்கிறாங்கன்னா, இது ஒரு ஒர்க்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்கள் பேசுகிறோன்னா இதுக்கு பின்னாடி ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும். இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க உன்னிப்பாக, அவங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கட்டும் போட்டோன்னு ஒரு லைக்கோ சப்ஸ்கிரைபோ பண்ணிட்டு போகணும். போகிறது மூலயமா ஏதோ ரொம்ப பெரிய லெவல் காசு வரலனா கூட இந்த வீடியோக்கு ஒரு 400 ரூபாய் வருமா, அதை வச்சு ஏதோ ஒரு சப்போர்ட் இருக்கும்ல எங்களுக்கு. யோசிச்சு பார்க்கலாம்ல. ஒரு 10,000 வியூஸ் போனால் தான் 250 ரூபா கிடைக்கும். 20,000 வியூஸ் போனால் 500 ரூபா கிடைக்கும். ஃபஸ்ட்லாம் நமக்கு 50,000 வியூஸ் போயிட்டு இருந்துச்சு, நல்ல ஏர்னிங்ஸ் இருந்துச்சு. நான் இப்போ வந்து இந்த மந்த்லி சேலரி போடுறதே போடவே இல்லை பாருங்கள். மெம்பர்ஷிப் வந்து ஜாயின் பண்ணி ரிட்டர்ன் எடுத்துருவாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அந்த மாதிரி நிறைய பேர் பண்ணி பண்ணி அமௌண்ட்டுன்றதே எனக்கு வரல, சேலரின்றதே ஒன்று வரல. வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவேன். நான் மானிட்டேஷன் பண்ணி தான் நிறைய வந்து ஃபேமிலி கொஞ்சம் ரன் பண்ணிகிட்ருக்கேன். ஆஃபீஸ் ஒர்க் பண்ணி தான் ரன் பண்ணிகிட்ருக்கேன். இப்போயாவது நீங்கள் நம்புங்க. நேற்று லைவில் அவர் வச்சுருந்தார் தமிழில் ஃபோட்டோ, அந்த ஒரு பொண்ணோட தொடர்பில் இருக்கார்ல வச்சுருந்தாரு. இன்றைக்கி வந்து அந்த ஃபோட்டோ வந்து ரிமூவ் பண்ணிட்டாரு. அவர் ஃபோட்டோ ரிமூவ் பண்ணலாம், அவர் மனசுலேருந்து யாரால ரிமூவ் பண்ண முடியும்? முடியாதுல்ல. என் வாழ்க்கையும் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அக்கா வாழ்க்கையை நான் கெடுத்தேன், என் வாழ்க்கையை ஒருத்தி கெடுத்துட்டு போயிட்டா, அவ்வளோதான். இதுதான் நம்ம என்ன செய்கிறோமோ அதுதான் நமக்கு வரும். அது எங்கள் அக்கா வாழ்க்கையை என்னை கெடுத்துட்டேன்றதை விட என் வாழ்க்கையை சேர்த்து நான் கெடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது உண்மை. இது எந்த பொண்ணும் வந்து யாருமே ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க. அதை சொல்ல போனால் அப்படியே அக்கா வாழ்க்கையை கெடுத்த கெடுத்த கெடுத்ததுன்னு என் மேலே பழி தூக்கி போட்டீங்க. கெட்டது காரணம் அக்காவும் ஒரு விதத்தில் காரணம், மாமாவும் ஒரு காரணம். நாங்கள் 3 பேர் சேர்ந்து தான் இந்த லைஃப் இப்படி வந்து கேவலமாக ஆச்சு. ஒரு வேளை எங்கள் மாமா எங்கள் வீட்டுக்குள்ளே வராமல் இருந்தால் எங்கள் அக்காவும் நானும் நல்லா இருந்திருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ரியலாக இப்போ சொல்கிறாரு அவர், உங்கள் பிடிச்ச வாழ்க்கை தேடின்னு போங்களேன், உங்கள் பிடிச்ச வாழ்க்கை தேடின்னு போங்க. வயசாகி போச்சு, கையில் 2 குழந்தை இருக்குது, பிடிச்ச வாழ்க்கை தேடின்னு எங்கே போகிறது? ஆளாளுக்கு எல்லாருக்கும் ஆசைகள்ன்றது எந்த வயசில் வேணாலும் வரும். அப்படி போயிட்டா இது வந்து கலாச்சாரமாகவும் இருக்காது, நம்மளோட பண்பாடாகவும் இருக்காது. நான் அன்னைக்கு கூட என்ன யோசிச்சு கல்யாணம் பண்ண தெரியுமா? ஒருத்தனை மனசில் நம்ம நினச்சிட்டோம், கடைசி வரையும் அவன் தான் நமக்கு புருஷன் அப்படின்றது அந்த கிராமத்தில் வளர்ந்ததால் சும்மா அப்போல்லாம் வந்து அப்படியே கண் பார்வையில் பார்த்தாலே அப்படியே வந்து ஏதோ பறி போன மாதிரியாக இருக்கும். அந்த மாதிரி வாழ்ந்ததால தான் நான் இப்படி வந்து எல்லாத்தையும் தொலைச்சிட்டு வந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ உங்ககிட்ட எனக்கு சொல்லணும்னு தோணுச்சேன்னு சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான்.